இருப்பாராக. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் செல்வதில்லை. மாறாக விண்ணுலகிலுள்ள என் தந்தையின் திருவுள்ளப்படி செயல்படுபவரே செல்வர். அந்நாளில் பலர் என்னை நோக்கி, ஆண்டவரே ஆண்டவரே, உம் பெயரால் நாங்கள் இறைவாக்கு உரைக்கவில்லையா? உம் பெயரால் பேய்களை ஓட்டவில்லையா? உம் பெயரால் வல்ல செயல்கள் பல செய்யவில்லையா என்பர். அதற்கு நான் அவர்களிடம், உங்களை எனக்கு தெரியவே தெரியாது, நெறிகேடாக செயல்படுவோரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என வெளிப்படையாக அறிவிப்பேன். ஆகவே நான் சொல்லும் இவ்வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படுகின்ற எவரும் பாறை மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெரும் காற்று வீசியது, அவை அவ்வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. ஏனெனில் பாறையின் மீது அதன் அடித்தளம் இடப்பட்டிருந்தது. நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படாத எவரும் மணல் மீது தம் வீட்டை கட்டிய அறிவிலிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெரும் காற்று வீசியது, அவை அவ்வீட்டை தாக்க அது விழுந்து இவ்வாறு பேரழிவு நேர்ந்தது. இயேசு இவ்வாறு உரையாற்றி முடித்தபோது அவரது போதனையை கேட்ட மக்கள் கூட்டத்தினர் வியப்பில் ஆழ்ந்தனர். ஏனெனில் அவர்கள் தம் மறைநூல் அறிஞரைப் போலன்றி அதிகாரத்தோடு அவர்களுக்கு அவர் கற்பித்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, யோவான் 14வது அதிகாரம் 23வது வசனத்தில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருப்பதை நாம் நற்செய்தி வாழ்த்துரைக்கு முன் வாழ்த்துரையாக நாம் கேட்டோம். என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார், என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார், நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிக்கொள்வோம். இந்த வார்த்தை தான் இன்றைய இறை வார்த்தையாக, இதை நாம் கடைபிடிக்கும் வண்ணமாக இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் குறிப்பிடுகின்றார். அவ்வாறு நாம் ஆண்டவருடைய வார்த்தையை கடைபிடித்தால் நாம் பாறையின் மீது கட்டப்பட்ட வீட்டிற்கு ஒப்பானவர்களாக இருக்க முடியும். இன்று நம்முடைய நம்பிக்கையை பார்ப்போம், அல்லது நம்முடைய செயல்களை நம்முடைய குடும்பத்தில் நாம் எவ்வாறு இருக்கின்றோம் என்று நாமே சோதித்து பார்ப்போம். இன்றைய முதல் வாசகத்தை கொஞ்சம் அலசி ஆராய்ந்து பார்த்தால் தொடக்க நூலில் இருக்கப்பட்டது. என்ன வாசகம் இன்றைக்கு தொடக்க நூல்ல? ஆபிரகாமுக்கு கடவுள் சொல்லிட்டாரு, உனக்கு ஒரு மகன் கிடைப்பார். உடனே யாருக்கு பொறுமை இல்லை? சஹாராவுக்கு பொறுமை இல்லை, அவசரம் இல்லையா? சில நேரம் நம்ம கூட தான் நம்ம குடும்பத்திலையும் ஆசீர்வாதம் கிடைக்கும், காத்திருக்காம என்ன பண்ணுவோம், இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படின்ட்டு நம்மை நாமே அல்லது நம்முடைய திருவுள்ளப்படி நடப்போம். சில நேரம் கடவுளுடைய திருவுள்ளப்படி நடப்பதற்கு பதிலாக நம்முடைய எண்ணங்களின் வழியாக சில நேரம் நடப்போம். கடைசி என்ன நடக்கும்? முட்டுக்கட்டை ஒரு இடத்துல நிற்கும் இல்லையா? அதே மாதிரி தான் இங்கே நடக்கிறது. பொறுமை கொஞ்சம் முக்கியத்து. பொறுமை இல்லாம தன்னுடைய பணிப்பெண் வழியாக கடவுள் ஆசீர்வதிக்க போகின்றார் என்று சாரா நினைத்து தன்னுடைய பணிப்பெண்ணை தன்னுடைய கணவருக்கு விடுகின்றார். கடைசியில் என்ன நடந்துச்சு? சண்டை இல்லையா? பொறாமை. ஏன் அப்படின்னா அந்த பணிப்பெண் என்னாச்சு? கொஞ்சம் அந்த கருத்தரித்து தெரிஞ்ச உடனே
ஏளனம் செய்.
அது இது என்னுடைய முதலா, என்னுடைய எனக்கு வாழ்வு கொடுத்த ஒரு பெண் அப்படின்னு சொல்லி சாராவை மறந்துட்டு ஒரு ஏளனமா பார்த்தாங்க. இவ மலடி தானே அப்படின்னு சொல்லி ஏளனமா பார்த்தாங்க. அவமானப்படுத்த, அவங்க என்ன சொன்னாலும் ஒரு ஏளன பார்வை. அதை பார்த்து பொறுக்க முடியாம சாரா ஓடி வந்து தன்னுடைய கணவர்கிட்ட சொல்றாரு. அந்த கணவர் என்ன சொல்றாரு? ரொம்ப அழகா அந்த கணவர் மிக அருமையாக சொல்றாரு, உனக்கு நல்லதுன்னு எது பட்டுச்சோ அதை செய். அவர் இது செய்த செய்யாதுன்னு சொல்லல. சாராட்ட ஆபிரகாம் சொல்லல நல்லா ஒண்ணும். அவர் ஒன்னே ஒண்ணுதான், உனக்கு எது நல்லதுன்னு சொல்லப்படுதோ அதை பண்ணு. உடனே பொம்பளை சும்மா விட்டுருவாங்களா? அப்படியே அதுக்கு பிறகு மிக தெளிவாக சொல்லுது இன்னைக்கு முதல் வாசகம். கொடுமைப்படுத்தினார்கள். அந்த கொடுமையை தாங்க முடியாம ஓடி போறாங்க வெளியே வீட்டை விட்டு. அவங்க வீட்டை விட்டு அனுப்பல, கொடுமை. சில நேரம் நம்ம குடும்பத்திலையும் நமக்கு முடியாம அல்லது நமக்கு நாம நினைக்கிறது நடக்கல அப்படின்னு என்ன செய்வோம்? அடுத்த ஆளை கொடுமைப்படுத்தி அனுப்புவோம் இல்லையா? இன்னைக்கு அது சாரா நடந்தது. இருந்தாலும் ஆண்டவர் அவர்களையும் தனியாக விடுவதில்லை. அவர்களுக்கும் ஒரு உன்னுடைய இனம் வானத்து விண்மீன்களைப் போலவும் மணல் பலன் போல உன்னுடைய இனமும் ஆகும். ஆனால் இன்னொரு கட்டம் வந்துச்சு. அந்த இஸ்மாயில் என்ன ஆச்சு தெரியுமா? அவருடைய நிலைமை கடவுள் கூறியது, அந்த இஸ்மாயில் காட்டு கழுதையை போல இருப்பார், எல்லாருக்கும் எதிரியா இருப்பார், தன்னுடைய சகோதரர்களுக்கு எதிரியாக இருப்பார் அப்படின்னு ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டது. இப்போ யாரு பொறுப்பு அப்படின்னா அது சாராவுடைய பொறுப்பு தான் இல்லையா? சாராவால வந்தது அது ஒரு பக்கம் இருக்குது. அதே போல மக்களுக்கு அன்பு மக்களே, கடவுளுடைய வாக்கு கொடுக்கப்படுகின்ற பொழுது நாம் பொறுமையோடு இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு பொறுமையை இழந்தால் இவ்வாறு தான் நடக்கும் என்பதை மிக தெளிவாக இந்த முதல் வாசகம் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. அதே வேளையில் இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தை பார்த்தோம் என்றால் அதுவும் மிக அருமையான அற்புதமான வாசகம் இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டது. எவ்வாறு நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபிப்போம் ஆண்டவரே எங்களுக்கு அன்றாட உணவை எங்களுக்கு இன்று தாரும். அதே உணவு தான் கொடுக்கிறாரு நமக்கு. நம்ம ஒரு முதல் வாசகத்தின் வழியாக நம் அனைவருமே பொறுமை என்கின்ற ஒரு பக்குவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது அந்த நற்செய்தி வாசகத்துல நீ ஆண்டவரே ஆண்டவரேன்னு சொல்லிக்கிட்டு நீ இந்த உலக காரியப்படி நடந்த அப்படின்னா நான் என்ன செய்வேன்? எனக்கு அந்த மனுஷனை தெரியவே தெரியாது. நீ சொல்லலாம், ஆண்டவரே நாங்கள் டெய்லி என்ன செய்யறோம், காலையில எந்திரிச்ச உடனே கோயிலுக்கு வந்து திருப்பலி ஒப்பு கொடுக்கிறோம், நிறைய மக்களுக்காக ஜெபிக்கின்றோம், இந்த உண்மையை நற்கருணை வடிவாக நான் ஏற்றுக்கொள்கின்றேன், நன்றாக பாடுகின்றேன், ஒவ்வொரு நாளும் நாங்கள் எங்களுடைய பாடல்களினால் மக்களையெல்லாம் ஜெபிக்க உம்மோடு ஒன்றிணைக்க நாங்கள் எல்லாம் உறுதுணையாக இருந்தோமே அப்படின்னு சொல்லலாம். எப்போ ஆண்டவருடைய வார்த்தையை கடைபிடிக்கவில்லை அப்படின்னா ஆண்டவர் சொல்லுவாரு, நான் ஒவ்வொருவரையும் பார்த்து என்ன சொல்லலாம், நான் சொல்லலாம் சில நேரம், ஆண்டவரே நான் ஒவ்வொரு நாளும் காலையில் போய் திருப்பலி ஒப்பு கொடுத்தேனே அப்படின்னு சொல்லும்போது நான் கடவுளுடைய திருவுள்ளப்படி நடக்கல அப்படின்னா கடவுள் சொல்லுவாரு, என்ன சொல்லுவாரு, எனக்கு ஒண்ணு தெரியவே தெரியாது இல்லையா? நான் கடவுளுடைய திருவுள்ளப்படி நடக்கல அப்படின்னா, அல்லது நாம் கடவுளுடைய திருவுள்ளப்படி நடக்கல அப்படின்னா கடவுள் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், எனக்கு ஒண்ணு தெரியவே தெரியாது, நீ என்ன பண்ணாலும் சரிதான். எனவே கடவுளுடைய திருவுள்ளப்படி நடந்தால் அந்த பாறை மீது கட்டப்பட்ட வீட்டை போல நான் இருப்பேன். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும், அதான் புயல் அடிச்சாலும் சரி, மழை பெஞ்சாலும் சரி, வெள்ளம் பெருக்கு எடுத்தாலும் சரி, அது அசையே அசையாது. ஏனால் இறைவன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே பாறை, அதன் மீது அடித்தளமாக கொண்டு என்னுடைய வீடு கட்டுகின்ற பொழுது என்ன பிரச்சனை இருந்தாலும், என்ன குழப்பங்கள் இருந்தாலும், குடும்பத்தில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நான் எதற்கும் அஞ்ச மாட்டேன். ஏனென்றால் என்னுடைய ஆண்டவர் என்னோடு இருக்கின்றார். நான் கடவுளுடைய திருவுளப்படி இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அது அல்ல என்றால் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை இருந்தாலும் வீழ்ந்து விடுவேன். எனவே அன்புக்குரியவர்களே, இன்று ஒரு ஆண்டவருடைய அருளை கேட்போம், தூய ஆவியின் வல்லமை கேட்போம். தூய ஆவியின் வல்லமையினால் ஆண்டவரே, நான் ஒவ்வொரு நாளும் உம்முடைய திருவுள்ளப்படி நான் நடக்கக்கூடிய ஆற்றலை எனக்கு தாரும் என்பதற்காக இந்த திருப்பலியில் சிறப்பாக ஜெபிப்போம். இறைவனுடைய ஆசீர்வாதமும் இறைவனுடைய அருளும் நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் எப்போதும் இருப்பதாக.